ஒடிசாவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான நபரின் வீட்டை போலீசார் இடித்து தரைமட்டமாக்கினர். போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க ஒடிசா போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் போதைப்பொருள் மாஃபியா சுகந்தி பாண்டாவின் வீடுகளை போலீசார் பொக்லைன் உதவியுடன் இடித்தனர். இது போதைப் பொருட்கள் கடத்துபவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும் என அம்மாநில காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக 5 அரசு மருத்துவர்கள் உட்பட 12 பேர் இரண்டாவது நாளாக சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகினர். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் அவரது நேர்முக உதவியாளர் ஆவணங்களுடன் ஆஜராகினார். விசாரணைக்கு பின்னர் அனைவரும் சிபிஐ முகாம் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டுச் சென்றனர். சென்னை பெருநகரில் 43 காவல் பணியிடங்களில் பெண் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கான சானிட்டரி நாப்கின் விநியோகிக்கும் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை புதுப்பேட்டை ஆயுதப்படை வளாகத்தில் கூடுதல் ஆணையர் ராதிகா தொடங்கி வைத்தார். இதன் மூலம் சுமார் 5900 பெண் காவல் அதிகாரிகள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ராஜ் நிவாஸ் என்று அழைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது லோக் நிவாஸ் என மாற்றப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசங்களில் உள்ள துணைநிலை ஆளுநர் மாளிகைகள் ராஜ் நிவாஸ் என்றே அழைக்கப்பட்டது. இந்த நிலையில் அப்பெயர் மாற்றம் செய்யப்பட்டு மக்கள் இல்லம் என்று பொருள்படும் லோக் நிவாஸ் என மாற்றப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.